பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவில் மார்கழி மாத ஊஞ்சல் உற்சவம் கோலாகலம். நள்ளிரவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கையில் தீபமேந்தி சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சல் மேடையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மார்கழி மாத அமாவாசை தினத்தினை முன்னிட்டு அதிகாலை மூலவர் அங்காளம்மனுக்கு பால், இளநீர், தேன், மஞ்சள், குங்குமம் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தங்க கவசம் அணிவித்து தீபாராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அம்மனை பக்தர்கள் தரிசனம் செய்து வந்தனர். நள்ளிரவில் வடக்கு வாசல் எதிரே உள்ள ஊஞ்சல் உற்சவ மண்டபத்தில் உற்சவர் அங்காளம்மன் பலவித மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு ஜெகத் ஜனனி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவில் பூசாரிகள் மேள தாளங்கள் முழங்க அம்மனுக்கு தாலாட்டு பாடல்கள் பாடிய போது ஏராளமான பக்தர்கள் கையில் தீபமேந்தி அம்மனை பக்தி பரவசத்துடன் வணங்கி அம்மன் அருளை பெற்று சென்றனர். தமிழகம் மட்டுமன்றி வெளி மாநிலங்களான புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடக பகுதிகளிலிருந்து வந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் இவ்விழாவுக்காக தமிழகம் முழுவதிலுமிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. மேலும் போலீசார் பக்தர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரி கௌசிக பாலசுப்பிரமணிய ஆலயத்தில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் சந்தன காப்பு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்துருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஹனுமன் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. அந்த வகையில் புதுச்சேரியில் ரயில் நிலையம் எதிரே உள்ள கௌசிக பாலசுப்பிரமணியன் கோவிலில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு ஹனுமன் ஜெயந்தி விழாவினையொட்டி காலை முதல் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இளநீர் அபிஷேகம், பாலபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவுக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் சத்குருநாதன் குடும்பத்தினர் செய்திருந்தனர். அலவாக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா, ஆஞ்சநேய சுவாமிக்கு நடைபெற்ற சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் ஆயிரத்தெட்டு லட்சார்ச்சனை வைபவம்.
சிவகங்கை மாவட்டம் அலவாக்கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் ஆஞ்சநேய ஜெயந்தி விழா நடைபெற்றது. திருக்கோவிலில் சீனிவாச பெருமாள், இரு தாயார்கள், ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார், ஸ்ரீ ஆண்டாள் தாயார், ஸ்ரீ ராமர் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணர் சுவாமிகள் தனித்தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வருகின்றனர். ஆஞ்சநேய ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு திருமஞ்சனம் மற்றும் ஆயிரத்தெட்டு லட்சார்ச்சனை வைபவம் நடைபெற்றது. முன்னதாக நின்ற நிலையில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமிக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து வெற்றிலை மாலை, மலர் மாலைகள் அணிவித்து சிறப்பு பூஜைகளும் கற்பூர ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டன. பின்னர் சுவாமி சன்னதி முன்பு ஏராளமான பட்டாச்சாரியார்கள் ரோஜா இதழ்கள் கொண்டு ஏகதின லட்சார்ச்சனை மற்றும் ஹனுமந்த சகஸ்ரநாம அர்ச்சனை பனிரெண்டு முறை பூர்த்தியானதும் நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர். சொக்கநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அம்மன் திருக்கோவிலில் ஆஞ்சநேய ஜெயந்தியினை முன்னிட்டு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி திருநாளினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. கோவிலில் ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஆஞ்சநேயராக தனது மனைவி சுர்ச்சலா தேவியுடன் தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வருகிறார். முன்னதாக ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் கற்பூர ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து தனி சன்னதியில் ஸ்ரீ சுர்ச்சலா தேவியுடன் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பஞ்சமுக ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர்.
வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். சொச்சலா சமேத பஞ்சமுக தாம்பத்திய சிவசக்தி ஆஞ்சநேய சுவாமி நமோ நமः.
நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமே ஸ்வரூபைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
ஹனுமன் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு ராஜகோபாலபுரம் அரச மரத்தடியில் எழுந்தருளியிருக்கும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. ஸ்ரீராமபிரானின் தூதுவரும் வாயுபுத்திரருமான ஆஞ்சநேய சுவாமிகள் மார்கழி மாத அமாவாசை தினத்தில் மூல நட்சத்திரத்தில் அவதரித்தார். அவரது அவதார தினமான நேற்று நாடெங்கும் உள்ள ஆஞ்சநேயர் கோவில்களில் ஹனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ராஜகோபாலபுரம் அரச மரத்தடியில் எழுந்தருளியிருக்கும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி கோவிலில் சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு அபிஷேக மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்காரமும் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆலகிராமம் ஸ்ரீ கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ வீரபத்ர ஆஞ்சநேயர் வெண்ணைக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஆலகிராமம் ஸ்ரீ கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ வீரபத்ர ஆஞ்சநேயர் வெண்ணைக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வெண்ணைக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ வீரபத்ர ஆஞ்சநேயருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலகிராமம் ஸ்ரீ பாலாஜி ஐயர் செய்திருந்தார்.
सर्वस्य सर्वमेव तेन आप्नोति सर्वं जयति राजाधिराजाय प्रसन्नसागिने नमो वयं वैश्रवणाय कुर्महे।
நாமக்கல் குறிக்கார கருப்பண சுவாமி ஆலய மார்கழி திருவிழா பால் தீர்த்த குட ஊர்வலம் ஏராளமானோர் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள நூறு வருடம் பழமையான அருள்மிகு குறிக்கார கருப்பண சுவாமி ஆலயத்தில் வருடந்தோறும் மார்கழி மாதம் திருவிழா நடைபெறும். அதுபோல நேற்று திருவிழாவின் முக்கிய நிகழ்வான உற்சவர் குறிக்கார கருப்பண சுவாமி சேரட் குதிரை வண்டியுடன் மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து குதிரைகள் பசுக்களுடன் ஆதி மேளம், உரிமை மேளம், பெண்கள் தப்பாட்டம், பம்பையுடன் பக்தர்கள் பால்குடம், தீர்த்தக்குடம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருக்கோவிலுக்கு வந்தடைந்ததும் மூலவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். அப்போது பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஹனுமன் ஜெயந்தி விழா. ஸ்ரீ ஜெயவீர பால ஆஞ்சநேயர் தங்க கவசம் அணிந்து ராஜ அலங்காரம், விஸ்வரூப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பு. நேற்று நாடு முழுவதும் ஹனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நாட்டில் உள்ள அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் சிறப்பு பூஜை நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட நகர பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயவீர பால ஆஞ்சநேயர் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ உற்சவர் அபிஷேக அலங்கார பூஜைகள், மூலவர் சிறப்பு அலங்கார பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். ஆஞ்சநேயருக்கு பக்தர்கள் வெற்றிலை மாலை, ஆயிரத்தெட்டு வடைமாலை சார்த்தப்பட்டு லட்டு பிரசாதம் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஜனைகள், பிருந்தாவன ராமநாம சுப கீர்த்தனைகள். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயர் அருள் பெற்று சென்றனர். பக்தர்களுக்காக அன்னதானம் வழங்கப்பட்டது. அலங்காரம் செய்து வழிபட்டனர். மேலும் உலக நன்மை வேண்டி தீபாராதனையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் நிறைந்த நிலையில் எண்ணப்பட்டதில் பக்தர்கள் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தை தாண்டியது. தமிழகத்தின் முதன்மை கோவிலான பழனிக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்து வருகின்றனர். இதையடுத்து பழனி கோவில் உண்டியல்கள் நிறைந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதியும் இன்றும் என இரண்டு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்படுகின்றது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவு மொத்தம் நான்கு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கிடைத்தது. வெளிநாட்டு கரன்சிகள் ஆயிரத்து அறுபத்தி ஒன்பது நோட்டுகள் கிடைத்துள்ளது. உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக தங்கம் ஆயிரத்து பனிரெண்டு கிராமும் வெள்ளி பதினேழாயிரத்து அறுபத்தி ரெண்டு கிராமும் கிடைத்தது. மேலும் உண்டியல் எண்ணும் பணியில் திருக்கோவில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லக்ஷ்மி மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
மார்கழி அமாவாசையினை முன்னிட்டு திண்டுக்கல்லில் உள்ள ஐயப்பன் கோவிலில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. மார்கழி அமாவாசையை முன்னிட்டு திண்டுக்கல் கோபாலசமுத்திரம் மேற்கு கரையில் அமைந்துள்ள மதுரை வீரன் கோவிலில் ஐயப்ப பக்தர்களின் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் ஓம் முருக சபரி யாத்திரை அன்னதானம் மற்றும் இலவச பேருந்து அறக்கட்டளை சார்பில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஐயப்பனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் உள்ளிட்ட சாத வகைகளும் முறுக்கு வடை, இனிப்பு போன்ற பலகாரங்களும் பழ வகைகளும் படைக்கப்பட்டன.
மேலும் சிறப்பு பூஜையில் பஜனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புஷ்பாஞ்சலி பாடி பூஜை, ஐயப்பன் அஷ்டாங்கம் பாடி மயில் விளக்கு, நாக விளக்கு, நட்சத்திர விளக்கு, பஞ்சாட்சர விளக்கு உள்ளிட்ட தீபதூப ஆராதனைகள் குருசாமியால் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி குலசேகரன் கோட்டை அருகே உள்ள நவ ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு ஆயிரத்தி எட்டு வடமாலை சாத்தி வழிபாடு நடைபெற்றது. காலை முதல் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றனர். இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத வகையில் ஒன்பது ஆஞ்சநேயர்கள் சிறிய அளவிலான சிலைகள் இங்கு உள்ளது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலில் பாலாஜி பட்டர் அர்ச்சனைகள் மற்றும் பூஜைகள் செய்தார்.
அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நூற்று இருபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அஞ்சலி ஆஞ்சநேயருக்கு விசேஷ பூஜைகளும் தீப ஆராதனைகளும் நடைபெற்றன. பதிமூன்று அடி உயர ஆஞ்சநேயருக்கு பால், இளநீர், தேன், மஞ்சள், திருமஞ்சன பொடி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆயிரத்தி எட்டு வடை மாலை சாற்றப்பட்டு துளசி மற்றும் வெற்றிலை மாலைகளும் சாற்றப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. தீப ஆராதனை காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு ஆசி வழங்கப்பட்டது. கோவிலில் காலை முதல் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டுச் சென்றனர்.
மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் பகல்பத்து உற்சவம் இன்று கோலாகல துவக்கம். பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம். நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற தலப்பெருமை கொண்டதுமான மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் பகல்பத்து உற்சவம் இன்று கோலாகலமாக தொடங்கியது. திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் பாடிய திருமொழி பாடல்களையும் மற்ற ஆழ்வார்கள் பாடிச் சென்ற பாடல்களையும் பெருமாள் கேட்டருளும் விதமாக வைகுண்ட ஏகாதசி விழாவின் தொடக்கமாக பகல்பத்து உற்சவம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் பகல் பத்தில் நம்மாழ்வாரின் பாசுரங்களை தவிர திருமங்கையாழ்வாரின் திருமொழி பாசுரங்களும் ஓதப்படுவதால் பகல்பத்து திருவிழா திருமொழி திருவிழா என்றும், ராப்பத்து காலங்களில் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாசுரங்கள் ஓதப்படுவதால் திருவாய்மொழி திருவிழா என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான இவ்விழாவையொட்டி காலையில் கூடலழகர் பெருமாள் கோவில் வளாக ஆடி வீதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் எழுந்துருளினார். அதனைத் தொடர்ந்து கூடலழகருக்கு சிறப்பு பூஜைகளும் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக பெருமாள் முன்பு நாயன்மார்கள் இயற்றிய பாசுரங்கள் சுமார் இரண்டு மணி நேரங்களுக்கு மேல் பாடப்பட்டது.
விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரத்தில் சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்று ஹனுமன் ஜெயந்தி விழா கொண்டாட்டம். ஹனுமன் சாலிசா பாடல்களை பாடி பக்தர்கள் மனமுருகி வழிபாடு. ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் சாலையில் ஐயப்பன் ஆலயத்தில் தனி சன்னதியில் அருள் தரும் ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமிக்கு ஹனுமனின் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக பக்தர்கள் துதி பாடவே மங்கள இசையுடன் சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டு பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரை தலையில் சுமந்தவாறு கோவிலை வலம் வந்து ஆஞ்சநேயருக்கு புனித நீராலும் பதினோரு வகையான திவ்ய திரவியங்களாலும் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கற்பூர ஆரத்தி, மங்கள தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமியை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி மணிபாரதி சிறப்பாக செய்திருந்தார். மேலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மணிபாரதி, ராமபிரான் நடந்து வந்த பாதையில் அமர்வேன் என இந்த சஞ்சீவி ஆஞ்சநேயர் அமர்ந்திருக்கிறார் எனவும், ஐயப்பன் மோகினி வடிவில் இங்கு அருள் பாலிப்பதாகவும், விஸ்வநாதன் மகான் இங்கு ஜீவ சமாதி அடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
ராமர் போன பாதையில் தான் நான் நான் அமர்ந்திருப்பேன், அமர்ந்து அருள் பளிப்பேன்னு சொன்னார். அதனால் ஒரு இந்த இடத்துல ஒரு முந்நூறு முந்நூற்றி அறுபது வருஷம் பழமையான ஒரு ஜீவ சமாதியான விஸ்வநாதன் சொல்லிட்டு ஒரு சித்தர் இங்கே அடக்கலமாக அடக்கமாக இருக்கார். கிடையாது எல்லா ஐயப்பனையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஐயப்பனை பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரத்தில்.
ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ பாலா ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பாலா ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி நேற்று சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றன. அம்மன் பக்தி பாடல்களை பாடியபடி பெண்கள் பஜனை பாடல்களை பாடினர். பாலா ஆஞ்சநேயருக்கு பால், தயிர், திரவியம், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் என பதினாறு வகை அபிஷேகம் நடைபெற்று பின்னர் சிறப்பு தீபாராதனை நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டன.
தஞ்சை மூலை அனுமர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மேல வீதியில் புகழ்பெற்ற மூலை அனுமர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தைச் சார்ந்த எண்பத்தி எட்டு திருக்கோவில்களில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த ஆலயம் தஞ்சையை ஆண்ட பிரதாப சிம்மனால் கட்டப்பட்டதாகும். தஞ்சை நான்கு ராஜவீதிகளில் வாயு மூலையில் கொடிமரத்துடன் கூடிய தனி பெரும் கோவிலாக இந்த அனுமன் திகழ்கிறது. மூலை அனுமர் வாலில் சனீஸ்வரன் உட்பட நவகிரகங்கள் வாசம் செய்வதாக ஐதீகம்.
இத்தலம் சனி தோஷம் மற்றும் வாஸ்து தோஷம் போக்கும் ஸ்தலமாகவும் விளங்குகிறது. மார்கழி மாதம் அமாவாசை இன்று அனுமன் பிறந்தமையால் இத்தலத்தில் அமாவாசை தோறும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் நடக்கிறது. அமாவாசை அன்று பதினெட்டு வலம் வந்து வழிபட்டால் அனுமன் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் இன்று அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு காலையில் வறுமை மற்றும் கடன் தொல்லைகளை நிவர்த்தியாக்கும் சிறப்பு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் அனுமனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அனுமன் மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கு பழ பந்தலிட்டு விசேஷ பூஜைகள். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பெரும்பாலான ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்து வருகின்றன. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே ஆடுதுறையில் அறுநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாக இருந்து விளங்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் உள்ள ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் தொடர்ந்து ஆஞ்சநேய சன்னதியில் ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, மாதுளை, வாழைப்பழம், கொய்யா, அண்ணாச்சி, பலாப்பழம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பழங்களை கொண்டு பிரம்மாண்ட பந்தல் அமைத்து சிறப்பு பூஜைகள் நடந்தது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய பெருமாளுக்கு முப்பத்து ஆறாம் ஆண்டு நடந்த பழப்பந்தல் வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். ஏற்பாடுகளை அண்ணாதுரை, பார்த்திபன், முத்தரசன், ஜெயக்குமார், சுப்பு ஆறுமுகம் மற்றும் ஸ்ரீ பெருமாள் பக்த சமாஜ கமிட்டியினர் செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.